வணக்கம், Veeraj Prime TV செய்திகள். வணக்கம். தமிழகத்தில் டீ மற்றும் காஃபி விலை உயர்ந்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு coimbatore இல் பல பேக்கரிகள் டீ விலையை பதினைந்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாயாகவும் காஃபி விலையை இருபது ரூபாயிலிருந்து இருபது ஆறு ரூபாயாகவும் உயர்த்தியுள்ளன. அதேபோல் chennai யில் டீ விலை பனிரெண்டு ரூபாயிலிருந்து பதினைந்து ரூபாயாகவும் காஃபி விலை பதினைந்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. பால் சர்க்கரை மற்றும் எரிபொருள் விலை அதிகரிப்பே இந்த விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. கடந்த ஜிஎஸ்டி அமைப்பு எளிமையாக்கப்பட்டு புதிய வரி விகிதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் நடைமுறைக்கு வரும் இந்த மாற்றங்களால் பன்னெண்டு சதவிகிதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவிகிதம் வரி விகிதங்கள் நீக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் பயன்படுத்தும் சோப்பு, பிஸ்கெட், இரு சக்கர வாகனங்கள் போன்ற பொருட்களின் வரி ஐந்து சதவிகிதம் மற்றும் பன்னெண்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பான் மசாலா மற்றும் ஆடம்பர கார்களுக்கு நாற்பது சதவிகிதம் வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இருநூற்று ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. இலங்கையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த உள்நாட்டுப் போரின் போது காணாமல் போனவர்களின் புதைக்குழிகள் செம்மணி பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜூன் மாதம் முதல் நடைபெற்று வரும் அகழாய்வில் இதுவரை இருநூற்று ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் அதிக அளவில் இருப்பதாகவும் அவர்களின் விளையாட்டுப் பொருட்கள், புத்தகப் பைகள் உள்ளிட்டவையும் கிடைத்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் இரண்டாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். சுமார் நாலாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலநடுக்கத்தால் குனர் மற்றும் நங்கர்ஹார் பகுதிகளில் எட்டாயிரம் வீடுகள் முற்றிலுமாக நாசமாகியுள்ளன. மலைப்பகுதியாகவும் மண் சரிவு காரணமாகவும் மீட்புப் பணிகள் மிகவும் சவாலாக உள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் மற்றும் ஐநா சுமார் பதினாலு மில்லியன் டாலர் உதவித்தொகை அறிவித்துள்ளன. Tamil nadu முதல்வர் மு க ஸ்டாலின் ஜெர்மனி மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டார். இப்பயணத்தில் ஜெர்மனியில் ரூபாய் ஏழாயிரத்து இருபது கோடி மதிப்பிலான இருபத்து ஆறு முதலீட்டு ஒப்பந்தங்களும் பிரிட்டனில் பல்வேறு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகின. இந்த ஒப்பந்தங்கள் மூலம் தமிழ்நாட்டிற்கு ரூபாய் பதினைந்தாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டுள்ளதுடன் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இருபத்தைந்தாவது தலைவர்கள் மாநாடு சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். இம்மாநாட்டில் உலகளாவிய பாதுகாப்பு மற்றும் SCO வளர்ச்சி வங்கி அமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் லாவோஸ் புதிய உரையாடல் கூட்டாளியாகவும் சிஐஎஸ் பார்வையாளராகவும் இணைந்தன.
ஹவாய் பெரிய தீவில் உள்ள கிலாவேயா எரிமலை மீண்டும் வெடித்துள்ளது. செப்டம்பர் ரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு எரிமலையின் முப்பத்தி இரண்டாவது வெடிப்பு நிகழ்வு துவங்கியது. இதில் சுமார் நூறு மீட்டர் உயரம் கொண்ட லாவா வெளியேறியது. இந்த வெடிப்பு பன்னெண்டு புள்ளி ஆறு மணி நேரம் நீடித்தது. யுஎஸ்ஜிஎஸ் தற்போது எரிமலைக்கு வாட்ச் நிலையை அறிவித்துள்ளதுடன் விமான பயணத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கையையும் விடுத்துள்ளது. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானின் சரணடைவின் எண்பதாவது ஆண்டு தினத்தை ஒட்டி சீனாவில் பிரமாண்ட இராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புடின் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஆகியோர் இதில் பங்கேற்றனர். அணிவகுப்பில் சீனாவின் புதிய ஏவுகணைகள், அதிநவீன போர் விமானங்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த நிகழ்வு ஆசியா பசிபிக் பகுதியில் இராணுவ சமநிலையை மாற்றக்கூடும் என சர்வதேச அளவில் பார்க்கப்படுகிறது. போர்த்துகலின் லிஸ்பன் நகரில் உள்ள புகழ்பெற்ற எலிவேடோ டாக்லோரியா புனிகுலர் ரயில் விபத்துக்குள்ளானது. இருநூற்று அறுபத்தைந்து மீட்டர் உயரத்திலிருந்து கீழே விழுந்து கட்டிடத்தில் மோதியதில் பதினாறு பேர் உயிரிழந்தனர் மற்றும் இருபத்தொரு பேர் காயமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்களில் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களும் அடங்குவர். இந்த துயர நிகழ்வு நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய துயரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகிறது. அமெரிக்கா மற்றும் வெனிசுலா இடையிலான உறவுகளில் பதற்றம் அதிகரித்துள்ளது. அமெரிக்கா வெனிசுலாவின் ட்ரென் டே அராகுவா மருந்து கடத்தல் குழுவை இலக்கு வைத்து போர் விமானங்களை அனுப்பியுள்ளதுடன் ஒரு படகையும் தாக்கியுள்ளது. இதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக வெனிசுலா அமெரிக்க போர்க்கப்பலை இலக்கு வைத்து தனது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை அனுப்பியுள்ளது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ தமது நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதாக அறிவித்துள்ளார். பிரான்ஸ் உலகின் முதல் மிதக்கும் இயற்கை காற்றாலை பண்ணையை அறிமுகப்படுத்தியுள்ளது. கோல்ஃப் டு லியோன் என்ற பகுதியில் நிறுவப்பட்டுள்ள இந்த காற்றாலை பண்ணை முப்பது மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்து ஆண்டுதோறும் சுமார் ஐம்பதாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும். கடல் உயிரினங்களின் வாழ்விடங்களை பாதிக்கும் என எழுந்த கவலைகளுக்கு தீர்வாக இந்த காற்றாலையில் செயற்கை கடல் வாழ்விடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இது கடல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு ஒரு புதிய முன்னுதாரணமாக அமையும். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.